அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் ஆணைக்கிணங்க பூத்து கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்துவது, கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் விளையாட்டு வீரர்களை அதிக அளவில் சேர்ப்பது முதலான பணிகளை குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு வேலழகன் அவர்கள் தலைமையில் பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட அனைத்தினுடைய நிர்வாகத்தை நிலைநாட்ட முன்னாள் மத்திய அமைச்சர்கள் செஞ்சி ராமச்சந்திரன் மற்றும் காஞ்சிபுரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு சதீஷ் அவர்களும் கலந்து கொண்டு வேலூர் புறநகர் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பாக பகுதி, நகர, ஒன்றிய செயலாளர்கள் கருத்துக்களை கேட்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.